வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது டி டுவெண்டி போட்டி ஆரம்பமாகிய போது மழையின் குறுக்கீட்டினால் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலாவதாக களத்தடுப்பினை தெரிவு செய்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் தமது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்த ஆடிய இந்திய அணியினர் நான்கு தசம் ஐந்து பந்து பரிமாற்றங்களில் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் மழையின் குறுக்கீட்டினால் இன்றைய போட்டி கைவிடப்பட்டிருந்தது. இதன் போது துடுப்பாட்டத்தில் சுப்மன் கில் பதினாறு பந்துகளில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆறு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக. அவருடன் இணைந்து அதிரடி துடுப்பாட்ட வீரர் அபிஷேக் சர்மா பதிமூன்று பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம், ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. நான்கு தசம் ஐந்து பந்து பரிமாற்றங்கள் நிறைவில் விக்கெட் இழப்பின்றி ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் மழையின் குறுக்கீட்டினால் ஆட்டம் கைவிடப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இந்திய அணியினர் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணி அணிக்கு இடையிலான இந்த டி டுவெண்டி தொடரினை கைப்பற்றியிருந்தார்கள். ஆஸ்திரேலிய அணிக்கு இடையிலான ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் இரண்டு போட்டிகள் மழையின் காரணமாக கைவிடப்பட்டிருந்த நிலையில் எஞ்சிய மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணியினரும் ஒரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியினரும் வெற்றி பெற்றிருந்தனர். இதன் அடிப்படையில் இந்திய அணியானது இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரினை கைப்பற்றியிருந்தது. இந்த போட்டித் தொடரினுடைய ஆட்ட நாயகனாக இந்திய அணியினுடைய அதிரடி துடுப்பாட்ட வீரர் அபிஷேக் சர்மா தெரிவாகியிருந்தார்.